அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. நான் ஏர்லியாகவே போட்டிருந்த கன்வகேஷன் வீடியோவில் ஹஸ்பண்ட் போட்டிருந்த கோட் ஷூட், அதில் அவுட்ஃபிட் பற்றி, அவங்களோட அவுட்ஃபிட் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் இந்த அவுட்ஃபிட் வந்துட்டு எடுத்த இடம் தான் பிளேசர் வேர்ல்ட். இது மருதமுனையில் அக்பர் ரோட்டில் இருக்குது. இவங்க ரொம்பவே நேர்த்தியாக எல்லா ஆடைகளையுமே வந்துட்டு நமக்கு செஞ்சு தராங்க. நீங்கள் உங்களோட வெட்டிங்ஸ், ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே வந்துட்டு இவங்கள்ட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கோட்ஸ் வந்துட்டு நீங்கள் வாடகைக்கும் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு ஓனாக வேணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் நாங்கள் கிளம்புக்கு போனோம் எப்படி, அந்த எங்களோட கன்வகேஷனுக்கு முந்தின நாள் நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம், என்னென்னலாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இந்த முறை ட்ரெயினில் தான் போயிருந்தோம். ஸோ எங்களுக்கு வந்துட்டு ட்ரெயின் எங்களோட சின்னவங்களை கூட்டிக்கு நான் நினைக்கிறேன் இது எங்களுக்கு செகண்ட் பயணம் அப்படின்னு சொல்லி. ஏனெண்டா வழமையாக வந்துட்டு நாங்கள் பஸ்ஸில் சூப்பர் லைனில் போவோம், அடுத்தது வந்துட்டு ஓன் வெஹிக்கிளில் போயிருக்கோம். இந்த முறை நாங்கள் ட்ரெயினில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருந்தோம். நல்லா இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டான் இந்த முடிவெடுத்திருந்தோம். இதுக்காக வேண்டி நாங்கள் ஏர்லியாகவே வந்துட்டு ட்ரெயினில் புக் பண்ணியிருந்தோம் சீட்ஸ். ஆனால் எங்களுக்கு வந்துட்டு கிடைக்கல. ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட் கிளாஸ் தான் புக் பண்ணுறதுக்கு வந்திருந்தோம். பட் எங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் கிடைக்கல. கிடைச்சது வந்துட்டு எங்களுக்கு செகண்ட் கிளாஸ் தான். நாங்கள் வந்துட்டு ஏர்லியாகவே இன்னும் கொஞ்சம் முந்தி வந்திருந்தோம் அப்படின்னு சொன்னால் கிடைச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க.
உண்மையிலேயே இந்த ட்ரெயின் பயணம் அப்படின்னு சொல்கிறது ரொம்பவே ஒரு அழகான பயணம் அப்படின்னு சொல்லித்தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் நம்ம பஸ்ஸுலாம் வந்துட்டு போவோம், அது வந்துட்டு அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங்காக இருக்கும். பட் ட்ரெயினில் போகக்குள்ளே அந்த காட்டு வழியாக போவோம். அதுலேயும் வந்துட்டு நீங்கள் பகல் பொழுதுலாம் போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். நைட்டில் ஒரு மாதிரி இருக்கும், பகல் ஒரு மாதிரி இருக்கும், டேயில் டிஃப்ரெண்ட்டான பயணமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமலுக்கு இடைக்கிட வந்துட்டு கோப்பி கோப்பி அது கிரி கோப்பி வந்துட்டு விற்றுட்டு வருவாங்க. அந்த சவுண்டெல்லாம் கேட்குறதுக்கு ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங்காகவே இருக்கும். ஆனால் இந்த முறை நாங்கள் வரக்குள்ள கொஞ்சம் என்ஜின் பழுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் இடையில வந்து மாஹூலியே நிறைய நேரம் வந்துட்டு வெயிட் பண்ணி எல்லாம் செஞ்சுட்டு தான் கிளம்ப வந்து சேர்ந்தோம். கிளம்புக்கு நாங்கள் மார்னிங் வரக்குள்ளேயே ஒரு செவன் தேர்ட்டி அப்படி ஆகிட்டு. ஸோ ட்ரெயின் லேட்டாகினத்தாலே எங்களுக்கு அந்த மார்னிங் டைம் வந்துட்டு ரொம்பவே டயர்டாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து சேர்ந்ததுமே எந்த ஒரு இடத்துக்கும் எங்களுக்கு போகிற ஐடியா இருக்கல. ஸோ நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னால் லஞ்சை முடிச்சுட்டு லஞ்சுக்கு போகிறது தான் நாங்கள் எங்கேயாவது போவோம் அப்படின்ற ஒரு ஐடியா போட்டோம். அப்போ கிளம்புன்னு சொன்னாலே வந்துட்டு தொடர்ந்து போகிறதுக்கு அழுக்காத ஒரு இடம்னு சொன்னால் Zoo தான். ஸோ நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னால் இந்த வெயில் டைமில் கிளைமேட் வந்துட்டு ஜூவில் நல்லா இருக்கும், மரங்களோட சேர்ந்து அங்கே அந்த அந்த நீர்வீழ்ச்சி செட்டப் எல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சின்னவங்களை கூட்டிக்கு ஜூக்கு போயிருந்தோம். நிறையவங்க வந்துட்டு கிளம்புக்கு போனால் போனால் வந்துட்டு நிறைய வெஹிக்கிள் பிரச்சனை வர, எப்படி போகிற என்ன செஞ்சுக்கிறேன்ட்டு. ஆனால் உண்மையிலேயே இப்போ வந்துட்டு ஒரு நல்ல சிஸ்டம் ஒன்று இருக்குது, ஊபர் சிஸ்டம். நீங்கள் நிறைய பேருன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி லார்ஜ், எக்ஸல், மீடியம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வெஹிக்கிளை வந்துட்டு புக் பண்ணலாம். நீங்கள் ஒரு சின்ன ஃபேமிலியண்டா ஆட்டோ வந்துட்டு த்ரீ வீல் வந்துட்டு நீங்கள் புக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு சிக்ஸோ ஃபைவோ அப்படி மெம்பர்ஸ்ன்னு சொன்னால் நாம் வேன் சின்ன சின்ன பாடி வேன் அப்படி புக் பண்ணலாம். இல்லை நீங்கள் நிறைய பேருன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு வேனை வந்துட்டு புக் பண்ணலாம். இல்லை ஒரு கார் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதில் வேணுமோ அதில் நீங்கள் போகலாம்.
உண்மையிலேயே இன்றைக்கு வந்துட்டு நாங்கள் வார ஐடியா எங்களுக்கு ஸ்டார்ட்டில் இருக்கலை. என்னென்னு சொன்னால் வந்ததும் லேட்டாகி அடுத்த அன்றைக்கு கன்வகேஷன் இருக்குது. ஸோ நம்ம பயணம் போய் வந்தோம்னு சொன்னால் டயர்டாகிரும், எழும்புறதுக்கு லேட்டாகிரும் அப்படின்லாம் சொல்லிட்டு ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு இழுத்துக்கு தான் நின்றோம். நானும் இழுத்துக்கு தான் நின்றேன். போகிற ஐடியா இருக்கலை. ஸோ பிறகு பார்த்தோம் இனி சின்னவங்களையும் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஸோ அவங்களும் டயர்டாக இருக்காங்க. அடுத்த அன்றைக்கு கன்வகேஷன்லேயும் வந்துட்டு அவங்க ரொம்பவே டயர்டாயிருவாங்க. ஸோ அவங்கள கூட்டி கொஞ்சம் போய் கூல் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஒரு லஞ்சை முடிச்சிட்டே இங்கே வாரத்துக்கு ரெடி ஆவினோம்.
நான் புடிச்சிட்டேன்.
உண்மையிலேயே இப்போ நம்மட நாட்டில் இருக்கிற அந்த வெயிலுக்கு சூட்டுக்கும் இங்கே போனதுமே எங்களுக்கு அந்த கிளைமேட் வந்துட்டு அவ்வளோத்துக்கு பிடிச்சிட்டு. என்னென்னு சொன்னால் அந்த நீர்வீழ்ச்சி மாதிரி அவங்களோட அந்த செட்டப் எல்லாமே வந்துக்கிட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமலுக்கு நாங்கள் போனது சண்டே அப்படின்னு சொல்கிறதால அங்கே ரொம்பவே நிறைய வந்துட்டு ஃபங்க்ஷன் எல்லாம் இருந்துச்சு. அந்த டொல்ஃபினுக்கு சாப்பாடு போடுறது, டொல்ஃபினை வச்சு கேம் விளையாடுறது, அது மட்டும் இல்லாமலுக்கு எலிஃபென்ட்ஸு எல்லாமே வந்துக்கிட்டு அந்த சண்டேல நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்களும் போகிறதா இருந்தால் இந்த டே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண உங்களோட லஞ்சை வந்துட்டு ஏர்லியாக எடுத்துகிட்டு போய் அங்கே சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி போனீங்கன்னு சொன்னால் வெயில் அரிக்கும், ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். பட் லஞ்சை முடிச்சுட்டு ஈவினிங் மட்டும் போனீங்கன்னு சொன்னால் ரொம்பவே நல்லா இருக்கும் உங்களுக்கு. அந்த கிளைமேட் கூட உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமலுக்கு இந்த கேம்ஸுகளை எல்லாம் வந்துட்டு நீங்களும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாக கூட இது இருக்கும்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க. எலி எல்லாம் அன்னைக்கு அங்க பாருங்க எலி.
இந்த இடம் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என்னோட பேர்ட்ஸ் எல்லாம் வெளியே நாம் போய் அந்த நேரடியாக பார்க்குற மாதிரி கூண்டுக்குள்ளே இல்லாமலுக்கு நேரடியாக பார்க்குற மாதிரி தான் அந்த செட்டப் இருந்துச்சு. பட் என்னென்னு சொன்னாங்க, ரொம்பவே எலி தொல்லையாக இருந்துச்சு. காலுக்குள்ளேயெல்லாம் எலி வர தொடங்கிட்டு நான் போய் ரெண்டு ஸ்டெப் வச்சதோடையே பயத்தில் வெளியே ஓடியாந்துட்டேன். பட் ஹஸ்பண்டும் பிள்ளைகளும் தான் போய் பார்த்தாங்க. அதுலேயும் உஸ் உஸ்மான் போய் பார்த்தார், சலா என்னை கூடவே வந்துட்டார் பயத்திலேயே. ஒன்றுமில்லை, இந்த புறா வந்துட்டு வீடியோ எடுக்கக்குள்ளே கிட்ட வாய்க்கு வந்துச்சு, நல்லா போஸ் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் போனாங்க. பட் என்ன அவங்களோட கையை தான் பதம் பார்த்துட்டு.
ம், அங்க எலிஃபென்ட்.
සලකුණක් දැක්කොත් ඔයාලට පේනවද අපේ අලි යාළුවෝ මේ කොටේ අරන් යන ආධාරකය මොකද්ද කියලා? ඒක අපි හඳුන්වන්නේ ගොළුව නමින්. ගොළුව භාවිතා කරන්නේ මොවුන්ගේ දත් වලට වන හානිය.
கொரோனா டைமில் எல்லாம் வந்துட்டு ஃபாரினர்ஸில் வருகை அறவே இல்லாமலுக்கு இருந்துச்சு. பட் இப்போ இப்போ வந்துட்டு மாஷாலாண்டு நல்லாவே ஃபாரினர்ஸ் நம்மளோட நாட்டுக்கு வராங்க. ஸ்ரீலங்கா வந்துட்டு இப்போ பெஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸில் இருக்குது. ஸோ நிறைய ஃபாரினர்ஸ் வந்துட்டு நம்மளோட நாட்டை நோக்கி கொண்டு வந்துக்கே வந்து கொண்டே இருக்காங்க. நாங்களும் போன மட்டும் நிறைய இடங்களில் வந்துட்டு ஃபாரினர்ஸை காணக்கூடியதாகவே இருந்துச்சு. நம்ம அந்த நேரத்தில் பார்த்துட்டு இருப்போமே, அந்த நம்மளோட நாட்டில் வந்துட்டு பிரச்சனையெல்லாம் கூடுறதுக்கு முதல் நாம் எந்த அளவுக்கு ஃபாரினர்ஸை நம்மளோட நாட்டில் பார்த்தோமோ அதை விட கூடுதலான ஃபாரினர்ஸ் எல்லாம் இப்போ நம்மளோட நாட்டில் வருகை தாரத்துக்கு தொடங்கிட்டாங்க. ஸோ நமக்கு இது ரொம்பவே ஒரு ப்ளஸ்ஸான ஒரு விஷயமா தான் இருக்க போகுது இன்ஷா அல்லாஹ்.
ඒ ආහාරවලට පොල් අතු, කිතුල් අතු, කොස් කොළ, එළවලු වර්ග, පළතුරු වර්ග වගේම ධාන්‍ය වර්ගත් අන්තර්ගත වෙනවා. ඉතින් ඔබට පේනවනේ අලියාගේ මේ හොඬවැල මොවුන්ගේ ශරීරයේ තියෙන සුවිශේෂතම අංගයක් විදිහට මේ හොඬවැල හඳුන්වන්න පුළුවන්. බවට පත් වෙනවා. අලි මිතුරෝ හමුව ඉදිරිපත් කළ අපේ අලි යාළුවන්ටත් ඔවුන්ව මහත් වෙහෙසක් දරා රැක බලා ගන්නා කාර්ය මණ්ඩලයේ මහත්තයන්ටත් නැරඹූ ඔබ සැමටත් ස්තුතියි. අපේ අලි යාළුවන් මෙතෙන් එක්.
எங்க போன நீ?
என்ன பாபி இருக்குமா? ஆ?
இந்தா.
ஹலோ
இருந்ததை முழுத்த
மற்ற குரங்கு எங்க? குட்டி கொசு அடிக்குது.
என்னடா இது?
பாப்பா பாப்பா ஒண்ணு பாப்பா.
Hello my dear, how are you? What are you doing?
உண்மையிலேயே நான் சின்ன பிள்ளையா இருந்து வந்து பார்த்ததுக்கும் இப்போ நம்மட சின்னவங்களை கொண்டு வந்து கூட்டி காட்டுறதுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்குது. என்னென்னு சொன்னால் அந்த டைமில் நிறைய மிருகங்கள் இருந்துச்சு. பட் அதெல்லாமே வந்துட்டு ஒரு இளம் வயதான மிருகங்களாக அப்படித்தான் இருந்துச்சு. இப்போ இருக்கிற மிருகங்கள் நான் சொல்கிறது என்னென்னா பெரிய பெரிய மிருகங்கள், அந்த கரடி, புலி, சிங்கம் இதுகள் எல்லாம் வந்துட்டு இப்போ ரொம்பவே அந்த வயசான அப்படி அதில் காலம் வந்துட்டு முடிகிற அளவுக்கு வந்துட்டு அப்போ சின்னவங்களுக்கு வந்துட்டு அந்த மிருகத்தில் அந்த ஃபுல் இதே இல்லாமல் இருக்கிற. இப்போ நம்ம கரடி எடுத்தோம்னு சொன்னால் கரடியோட உடம்புல இருக்க முடி எல்லாமே கொட்டுன்னுட்டு அப்படி இருந்துச்சு அந்த கரடி எல்லாம்.
நல்லா வலிக்க எந்த
பச்சை பாம்பு முன்ன போற பச்சை
பொண்ணு
இலை மாதிரியே இன்னைக்கு.
வேற தோலை மைய பைய கலட்டுதானே, சட்டையை கலட்டுது. கலட்டி.
பாம்பு.
என்ன விஷயம்? என்னது?
பாம்பு பாம்பு பாம்பு. அது
இங்கே இருக்கிற அந்த விலங்குகள் நான் சொன்ன மாதிரி வயசு போய் இருந்தாலும் கூட நம்மட சின்னவங்களுக்கு நம்மட நாட்டில் இப்படி ஒரு வளம் இருக்கிறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம்தான். ஏனெண்டா நம்மட சின்னவங்களுக்கு படிப்பிக்கிறதுக்கு நம்ம நேரில் காட்டியே படிப்பிக்கலாம். ஏன்னா நம்மட இப்போ நாட்டில் இல்லாத விலங்குகள் எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ நாம் இந்த விலங்குகள் எல்லாம் வந்துட்டு கற்பனை ரீதியாகவே நம்மட குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துருப்போம். ஸோ இப்படியான இந்த ஜூக்கு போய் காட்டினா தான் பிள்ளைகளுக்கு வந்துட்டு நேரில் பார்க்குற டைமில் மனசில் பதிகிற வீதமும் கூடுதலாக இருக்கும். ஸோ நாம் உண்மையிலேயே நம்மட நாட்டை பாராட்டணும், நம்மட நாட்டில் இப்படியான வளங்களை செஞ்சு வச்சிருக்கிறதுக்கு. நான் ஏர்லியாகவே என்ன கன்வகேஷன் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்க, என்ன செஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லியெல்லாம். ஸோ நான் இந்த இடம் வந்துட்டு எனக்கு போதாது சொல்லுறதுக்கு நிறைய கொஷின்கள் கேட்டிருந்தாங்க. பட் நான் இவ்விடத்தை வந்துட்டு ஷோர்ட்டாக சொல்லிட்டு விட்றேன். நான் ஹெச்என்டி இங்கிலீஷ் செஞ்சுருந்தேன், பார்ட் டைம் தான் செஞ்சுருந்தேன். ஸோ அதுக்குரிய கன்வகேஷன் தான் எனக்கு நடந்தது. நான் சம்மாந்துறை ஏடிஐயில் தான் செஞ்சுருந்தேன். ஸோ நான் இப்போ வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கிருக்கிறது பிஏ பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ். அது வந்துட்டு சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில்.
நாம் படிக்கிறதுக்கு வயசு ஒரு தடையே இல்லை. நம்ம மெரி பண்ணினா கூட, நமக்கு பிள்ளைகள் இருந்தால் கூட, நமக்கு ஒரு சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம எந்த வயசுலேயுமே படிக்கலாம். பட் நம்ம படிக்கிற படிப்பு பிஹெச்டி வரையும் தான் முடிச்சிட்டு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இல்லை. நம்மளுக்கு எது ஏழுமோ நம்ம அதை கூட படித்து பர்ஃபெக்டாக முடித்தோம்னு சொன்னாலே அது நமக்கு வெற்றி தான். ஸோ நிறைய பேர் நினைக்கலாம் நம்ம படிப்போட உச்சகட்டத்தை தொட்டால் தான் நமக்கு வெற்றி அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை. நம்மளுக்கு எது ஏழுமோ, நம்ம எந்த வேயில் போகிறோமோ அந்த வேயை நம்ம பர்ஃபெக்டாக முடித்தாலே நமக்கு அது ஒரு வெற்றி தான். அது மட்டும் இல்லாமலுக்கு ஹெச்என்டி கால் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ கிட்டத்தில் வந்துட்டு ஹெச்என்டி கால் பண்ணியிருந்துச்சு, நிறைய பேர் போட்டாங்க. ஸோ அன்றைக்கி க்ளோசிங் டேட் அவ்வளோத்துக்கு ஞாபகம் இல்லை, இப்போவும் போட்டுக்கொண்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் ஏ லெவல் த்ரீ பாடம் பாஸ் ஆகிருந்தீங்கன்னு சொன்னால் சரி. அதோட இங்கிலீஷ் தேவை. ஓ லெவல் இங்கிலீஷில் நீங்கள் எஸ் எடுத்திருந்தால் போதும். பட் நீங்கள் ஹெச்என்டி இங்கிலீஷ் செய்கிறனா மட்டும் ஓ லெவல் இங்கிலீஷில் சி எடுத்திருக்கணும். ஸோ உங்களுக்கு எல்லா தகமையும் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குற நீங்கள் அப்படின்னு சொன்னால் எங்களோட கன்வெகேஷன் நாங்கள் ஏர்லியாக போட்டது இருக்குது. ஸோ அதில் லிங்கையும் வந்துட்டு நாங்கள் உங்களோட ஷேர் பண்ணுறோம். ஸோ எங்களோட கன்வெகேஷன் வீடியோவையும் நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் ஜூவில் எல்லா இடமுமே வந்துட்டு சுற்றி பார்த்து எல்லாம் முடித்து எடுக்கவே நைட் பொழுது ஆகிட்டு. ஸோ Zoo எல்லாம் வந்துட்டு க்ளோஸ் பண்ணுற டைம் வந்துட்டு ரொம்பவே மழை ஆகிட்டு. அதுக்கு பிறகு நாங்கள் அதுக்கு பிறகு ஊபரை தான் புக் பண்ணியிருந்தோம். ஊபரை புக் பண்ணிவிட்டு ரியோவுக்கு போயிருந்தோம். ஏர்லியாகவே நாங்கள் ரியோ வீடியோ போட்டிருக்கிறோம், ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதில் லிங்கையும் நாங்கள் கீழே உங்களோட ஷேர் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். ரியோவுக்கு போய் அப்படியே நாங்கள் எங்களோட வீட்டுக்கு திரும்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திப்போம்.